ஜிடிஎஸ் அப்ளிகேஷன் வந்து இப்போ வந்து ஆன்கோயிங்ல வந்து இருக்கு. மேக்ஸிமம் வந்து எல்லாரும் அப்ளை பண்ணிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ளை பண்ணல அப்படின்னா கூடிய சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிருங்க. ஏன்னா கடைசி டைம்ல வந்து அந்த சர்வர் ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஓகேவா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் வந்து அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணாதவங்க வந்து அப்ளை பண்ணிருங்க. இன்னைக்கு வந்து ரிசல்ட் வந்து எப்போ அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஜிடிஎஸ் பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல வந்து நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்க்கும்போது மினிமம் வந்து த்ரீ மந்த்ஸ், அதாவது சிக்ஸ்டி டேஸுக்கு மேல, ரெண்டு மாசத்துக்கு மேல வந்து ஆகும். மினிமம் வந்து மூணு மாசம் நூறு நாட்கள் அப்படின்னா வந்து ஆயிருக்கு முன்னாடி. அதாவது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் சொல்றேன். ஸோ அறுபது நாட்களுக்கு மேல தொண்ணூறு நாட்கள் நூறு நாட்கள்லாம் வந்து ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதோ இருபத்தி ஒண்ணுலயோ கிட்டத்தட்ட நூத்தி மூணு நாட்கள் வந்து ஆச்சு ரிசல்ட் வெளியாகிறதுக்கு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப நாட்கள் வந்து எடுத்துக்குவாங்க முன்னாடி. ஆனால் கடந்த ஒரு ரெண்டு வருஷமா வந்து நம்ம பார்க்கும்போது அதை வந்து குறைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ரிசல்ட் வந்து எப்படி வந்து விடுறாங்க அப்படின்னா மேனுவலா வந்து இவங்க பண்ண முடியாது. ஓகேவா? ஏன்னா ஆல் இந்தியா லெவல்ல வந்து எல்லா சர்க்கிளுக்கும் வந்து நோட்டிபிகேஷன் அட் அ டைம்ல விடுறதுனால இவங்க வந்து ரிசல்ட் வந்து எப்படி ப்ராசஸ் பண்றாங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் மூலமா அந்த ப்ரோக்ராமிங் வந்து பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அந்த பட்டன் அமுக்கணும்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அலைன் ஆகி ரிசல்ட் வந்து அதாவது மெரிட் லிஸ்ட் வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவங்க வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க மெரிட் லிஸ்ட். ஸோ அதனால மேனுவலா வந்து பண்ணாததுனால வந்து அவ்வளவு டேஸ் வந்து நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடந்த ஒரு ரெண்டு வருஷமா எடுத்து பாத்தீங்க அப்படின்னா மினிமம் பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டேஸுக்குள்ளேயே வந்து ரிசல்ட் வந்து வெளியாயிருது. ஓகேவா? இது நான் கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துடைய அந்த இதை பார்த்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்து தான் வந்து நான் சொல்றேன். ஸோ மினிமம் வந்து பதினஞ்சுல இருந்து இருபது நாட்களுக்குள்ள ரிசல்ட் வந்து வந்துருது. அதே மாதிரி ஆல் இந்தியா லெவலுக்கும் வந்து ஒரே ரிசல்ட்டா தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எல்லா சர்க்கிள்ஸுக்குமே வந்து ஒரே ரிசல்ட்டா தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் அப்படிதான் பண்ணாங்க. ஆனா லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரூப், அதாவது ஒரு நாலு ஸ்டேட்ஸுக்கு, அடுத்து ஒரு அஞ்சு ஸ்டேட்ஸுக்கு, அடுத்து ஒரு ஆறு ஸ்டேட்ஸுக்கு, மறுபடியும் ஒரு நாலு, அந்த மாதிரி வந்து குரூப் குரூப்பா வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து இன்னமும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்களோ என்னவோ தெரியல, பட் குரூப் குரூப்பா சில ஸ்டேட்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குரூப்பா வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அதன்படி பார்க்கும்போது ரிசல்ட் ரிசல்ட் ஃபுல் ரிசல்ட், அதாவது ஆல் இந்தியா லெவல்ல எல்லா மாநிலத்துக்கும் வந்து ரிசல்ட் விடுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு கிட்டயே ஆயிரும். ஓகேவா? எல்லா ஸ்டேட்ஸுக்கும் வந்து ரிசல்ட் வந்து விட்டு கவர் பண்றதுக்கு. ஸோ அதனால வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. பட் அதன்படி பார்க்கும்போது பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டேஸ் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணும்போது நம்ம அதிகபட்சமாகவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இருபது நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வந்து அப்ளிகேஷன் வந்து முடியுது. ஸோ அதன்படி பார்க்கும்போது ஆகஸ்ட் லாஸ்ட் வீக், அதாவது இருபத்தி அஞ்சுக்கு மேல ரிசல்ட் கண்டிப்பா வந்து விட்டுருவாங்க. ஓகேவா? இருபத்தஞ்சுக்கு மேல வந்து, அதாவது இருபது நாள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா கூட இருபத்தி அஞ்சாம் தேதி வருது. ஸோ ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்ல வந்து ரிசல்ட் விடுற விட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது அந்த குரூப் குரூப்பா தானே விடுறாங்க. ஸோ அதனால இருபத்தஞ்சுக்கு மேல வந்து ரிசல்ட் விட ஆரம்பிச்சிருவாங்க. செப்டம்பர் செகண்ட் வீக், அதாவது செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த ரிசல்ட் வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஆகஸ்ட் இருபத்தஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சு அந்த கேப்ல வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ரிலீஸ் ஆயிரும். ஓகேவா? தமிழ்நாடு சர்க்கிளை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட். செகண்ட் பாத்தீங்க அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னா ரிசல்ட் ஃபர்ஸ்ட் வந்து ரிசல்ட் டேட் அன்னைக்கு, அதாவது இப்ப செப்டம்பர் பத்தாம் தேதி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அன்னைக்கு வந்து உங்களுடைய மொபைலுக்கு, அதாவது நீங்க அப்ளை பண்ணும்போது ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, சப்போஸ் நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய அந்த மொபைல் நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ், அதாவது நார்மல் மெசேஜ் வந்து வரும். ஓகேவா? ஸோ அப்படிதான் வரும். சப்போஸ் ஏதாவது நெட்வொர்க் இஷ்யூஸ்னால வந்து நார்மல் மெசேஜ் வந்து வரல அப்படிங்கிற பட்சத்துல ஒன்றும் கவலைப்பட வேணாம். கொஞ்ச நேரத்துல வந்து அந்த பிடிஎஃப், மெரிட் லிஸ்ட் பிடிஎஃப் வந்து வெப்சைட், அபிஷியல் வெப்சைட்ல வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய அந்த நம்பர், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இருக்கா அப்படின்றத பார்த்துட்டீங்கன்னா ஒரே பேர்ல வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால நம்மளோட அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போட்டு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா அந்த மெரிட் லிஸ்ட்ல வந்து நம்ம இருக்கா இல்லையா, நம்ம பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மூணாவது வந்து என்னென்ன சர்டிபிகேட், அதாவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சர்டிபிகேட்ஸ் வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி அந்த நிறைய பேர் வந்து ஒவ்வொரு வருஷமும் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சர்டிபிகேட் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. கம்ப்யூட்டர் சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் தேவை இல்லை. சப்போஸ் வந்து நீங்க லெவன்த் டுவெல்த்ல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா அது தேவை கிடையாது. அதையும் போக சப்போஸ் டிகிரி டிகிரியில வந்து ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட் வந்து எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா அல்லது கம்ப்யூட்டர் கோர்ஸே வந்து எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா அது கேட்க மாட்டாங்க. அதுல ஏதாவது ஒரு மார்க் ஷீட்டை வந்து நம்ம அட்டாச் பண்ணாலே போதும். அது போக நான் எதுவுமே வந்து என்கிட்ட கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டே இல்லை அப்படிங்கிற பட்சத்துலயும் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னே சொல்லலாம், உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகாது. ஓகேவா? சப்போஸ் அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. டைம் கொடுத்து இதை ப்ரொடியூஸ் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பா வந்து சொல்லுவாங்க. அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. எப்போ ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்க வந்து ஃபால்ஸா, அதாவது தப்பா வந்து, அதாவது மார்க் ஷீட்ல இருக்கக்கூடிய அந்த டென்த் மார்க் வச்சுதானே ரெக்ரூட் பண்றாங்க. ஸோ அதனால அந்த மார்க்ல மட்டும் நீங்க மிஸ்டேக் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அது போக வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸா இருந்தா உங்களை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. மேஜரான ஒரு மிஸ்டேக், அதாவது மார்க், அது போக வந்து வேற ஏதாவது வந்து ஃபால்ஸா வந்து நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இப்ப சப்போஸ் வந்து நீங்க ஓபிசியா இருக்கீங்க, சப்போஸ் வேற ஏதாவது கேட்டகரியில, அதாவது யூஆர்ல வந்து அப்ளை பண்ணலாம். சப்போஸ் எஸ்சி எஸ்டி அப்படின்னு கொடுத்து இல்ல அந்த கேட்டகரியை வந்து மாத்தி கொடுத்தீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து கண்டிப்பா வந்து ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் நீங்க வந்து உங்களுடைய அந்த ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை வந்து சப்மிட் பண்ண முடியாத பட்சத்துல வந்து கண்டிப்பா வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. மற்றபடி வந்து எந்த ஒரு காரணத்துக்கு வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஏதாவது சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிற பட்சத்துலயும் வந்து ஆஹ் உங்களுக்கு டைம் கொடுத்து அதை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவாங்க. கண்டிப்பா வந்து டைம் கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ பயப்பட தேவையில்ல. ஸோ இதுதான் கைஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாதீங்க. கண்டிப்பா வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து வந்துடும், ஓகேவா? அதாவது ஆகஸ்ட் லாஸ்ட்ல இருந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஓகேவா? So thank you.